ஏன் நெட்டம்மா, ஒரு கிராமில் ஒரு தோடு வாங்குறதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்துக்கிறிய? கடைக்காரர் நம்மளை என்ன நினைப்பாங்க நெட்டம்மா? இதெல்லாம் நல்லாவா இருக்குது? உனக்கு கொஞ்சமாச்சும் மண்டையில மூளை இருக்குதா?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கே போனாலும் அப்படி தான் கூட்டிகிட்டு வருவேன். இப்போ நீங்களா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரப்போறீங்க? அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு நகை கடைக்கார குண்டானே, அவங்க தான் தருவாங்க. உங்களுக்கு என்ன? நீங்கள் வாயை மூடிட்டு சும்மா இரும்.
இப்ப எதுக்குடி கத்துற? மெதுவா பேச்சு, அவங்க ஏதாச்சும் நினைச்சுக்க போறாங்க. அக்கா வாங்க வாங்க, எல்லாரும் இப்பதான் வந்தீங்களா?
ஏன்னு ரொம்ப நல்லா ஒரு மாதிரி நடிக்காதீங்க. கொஞ்சம் வாயிலேயே குத்திப்படுவேன். வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்.
ஆ வரப்பா தம்பி பாலு. நெட்டவள்ளி தான் கம்மல் வாங்குறோம் வாங்கக்கா, எனக்கு மாடல் தெரியாது, செலக்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னால் நாங்களும் வேலை இருக்குது, சரி நெட்டவள்ளி அத்தனை வாட்டி கூப்பிட்டாலே அப்படின்னு தான் எல்லா வேலையும் விட்டு போட்டு வந்தோம் பார்த்துக்குங்க. சரி கடைக்குள்ளே போகலாமா தம்பி?
ஆமாக்கா, நான் தான் நெட்டவள்ளிக்கிட்ட சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வா, உனக்கு மாடல் செலக்ட் பண்ண தெரியாது, அவங்களாம் நல்லா செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வர சொன்னேன்.
உம்மர் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாது. நீங்கள் அப்பட்டமாக நடிக்கிறீங்கன்னு உங்கள் மூஞ்சிலேயே தெரியுது. ஓவராக நடிக்காதீங்க, அடக்கி வாசிங்க.
ஏன்னா நெட்டவள்ளியே நாங்கள் வந்தது உங்கள் புருஷனுக்கு பிடிக்கல போலயே, மூஞ்சிலேயே தெரியுது. அதான் ரெண்டு பேரும் குச்சி குச்சின்னு வந்ததுல ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. சொல்லுங்க, நாங்கள் இப்படியே கூட கிளம்பிக்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லுவேன்னு கனவுல கூட நினச்சிக்காதீங்க. இங்கே இருக்கிற கம்மல், நெக்லஸ், செயின் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் போவேன். இவ ஒரு வெக்கங்கட்டவ, நம்ம மானத்தை காற்றுல பறக்க விடாம விட மாட்டா. இவங்கள்ட்ட வந்தது ஒரு குத்தமாக போச்சப்பா.
ஐயோ நாலு முடியும் அப்படிலாம் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. நகை இது கம்மல் வாங்கிட்டு எந்த ஹோட்டலுக்கு போகலான்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லை.
பற அப்படியா? சரி சரி, போகும்போது நல்ல ஹோட்டலாக பார்த்து நல்ல மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, அப்புறம் காடை ஃப்ரை எல்லாமே வாங்கி பறக்கிறது ஊறுறது எல்லாமே சாப்பிட்டுட்டு போவோம், சரியா?
ஆ சரி சரி நாலு முடி உங்களுக்கு இல்லாத அன்னைக்கு என்ற புருஷன் ட்ரீட்டு தான் பார்த்துக்குங்க. நீங்கள் வாங்க, நம்ம போய் கம்மலை வாங்கிட்டு அப்புறமா சாப்பிடுவோம்.
வாங்க சார், வாங்க மேடம். என்ன ரொம்ப நேரமாக வெளியவே நின்று டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே போங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குது, வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா வாங்கிக்கோங்க. இங்கேயே நின்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணால் உள்ளே இருக்க மாடலை பார்த்தா தானே எதை வாங்கலாம் என்ன அப்படின்னு ஒரு ஐடியா வரும். வாங்க கடைக்குள்ளே போகலாம்.
அண்ணே கோட் சூட்டு போட்டு அண்ணே, நீங்கள் தான் ஓனரா? சரி வாங்க உள்ளே போவோம், எல்லா நகையும் கட்டுங்க, நாங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்புற மழை வர மாதிரி இருக்குது.
ஓகே மேடம், கண்டிப்பாக காட்டுறேன், வாங்க போகலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. தீபாவளிக்கு புது புது மாடல்ஸ் இருக்குது. கம்மல், நெக்லஸ், ஆரம், செயின், எல்லாமே வந்திருக்கு. எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸாக இருக்குது. எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. பொறுமையாக எது பிடிச்சிருக்குதோ அதை வாங்கிக்கிடுங்க.
எங்க ஓனர் சாரே வாங்குறது? அதான் பவுனு லட்சம் கிட்ட வந்துருச்சு. நாங்களாம் எப்படி எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நகை வாங்கி சேர்த்த போகிறோம்னே ஒன்றும் தெரியல. இப்படி கிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருந்தால் எப்படி சாரே? இது குறையுமா இல்லை இப்படியே தான் இருக்குமா? அதானே ஓனரனே, அக்கா கேட்குற மாதிரி ஒரு பவுனு லட்சம் கிட்ட போயிடுச்சு. நாங்களாம் மிடில் கிளாஸ் பார்த்துக்கோங்க. நாங்களாம் ஒரு கிராம் வாங்குறதே பெரும் பாடாக இருக்குது. இப்படியே ஏற்றிக்கிட்டு போகிறீங்களே, என்ன கொஞ்சம் குறைக்கக்கூடாதா? எதுக்கு இப்படி ஏற்றிக்கிட்டே போறீங்க?
மேடம், விலையை குறைக்கலாமா இல்லையான்னு நான் எங்கள் ஓனருக்கு ஃபோன் போட்டு கேட்டு சொல்கிறேங்க மேடம்.
ஆட, அப்போ நீங்கள் ஓனர் இல்லையானே?
ஓட்டு சூட்டெலாம் போட்டுக்கிறத பார்த்துட்டு நீங்கள் தான் ஓனர் நினச்சிக்கிட்டு அப்பயே சொல்லக்கூடாதா நான் ஓனர் இல்லைன்னு? நல்லா துரு துருன்னு முட்டை போட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க மேடம், நீங்கள் ஓனர் ஓனர்னு சொன்னதும் நல்லா இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நகை கடை வைக்கணும்னு ஒரு ஆசை. இங்கே வேலை செய்கிறேன். சரி, நீங்கள் சொல்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். மன்னிச்சுக்கோங்க.
ஐயாப்பா தம்பி, வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்காம கூட்டிகிட்டு போய் நகையெல்லாம் சட்டுப்பட்டுன்னு காட்டுப்பா. நாங்கள் பார்த்துட்டு வாங்கிட்டு டக்குன்னு போகணும். ஆமாம், நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? நீங்கள் வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. டக்குன்னு வாங்க போவோம். முட்டைக்கண்ணு போட்டுக்கிட்டு திரு திருன்னு திருட்டு மொழி முழிக்கலையே நினச்சேன் நீ ஓனராக இருக்க மாட்டேன்னு. கண்ணு முடிய குத்தி போடுறோம் உன்னை.
சரிங்க மேடம், வளவலன்னு பேசிகிட்டே இருக்காம சீக்கிரமாக வந்து நகையை பாருங்க. இல்லைன்னா நான் லாக் பண்ணிவிட்டு ஓடி போயிடுவேன்.